வருடம் முழுவதும் ஆஃபர் மழை! எங்கன்னு கேக்குறீங்களா? இதோ! நம்ப ஊரு, நம்ம கடை, E2E Mart, Chennai, Thiruvottiyur மற்றும் தண்டையார்பேட்டை வேர்ஹவுஸ். இப்பொழுது மூலக்கடையிலும் உங்களுக்காக! எங்களிடம் புத்தம் புதிய பொருட்கள், cartoon box damage items, slight scratch மற்றும் டென்ட் பொருட்கள் உங்க தேவைக்கும் உங்க பட்ஜெட்டுக்கும் ஏற்ற மாதிரி. FRIDGE, Washing Machines, Dishwashers 40 முதல் 50% வரை தள்ளுபடி! ஏசி ஆரம்ப விலை: 1 டன் 27,990, 1.5 டன் 29,990 மட்டுமே! கூடவே 3 மீட்டர் copper tube மற்றும் 4 KVA stabilizer free! TV ஆரம்ப விலை ரூ. 6,490. 32 அங்குல ஸ்மார்ட் டிவி வெறும் ரூ. 8,990. அது மட்டும் இல்லைங்க, ரூ. 1,800 மதிப்புள்ள ஒரு KVA TV stabilizer முற்றிலும் free! Mixie, Grinder, Gas Stove, Chimney, kitchen appliances, Water Heater, Iron Box, Induction Stove, small electrical appliances அனைத்துக்கும் 50% தள்ளுபடி! திருமண சீர்வரிசை, ஸ்டூடெண்ட் காம்போ, வீட்டு சுப காரியங்களுக்கு gift packs, festival packs, Ayudha Puja combo offers, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். LG, Samsung, Sony, IFB, Panasonic, Daikin, Blue Star, Bosch, NVY, TCL, Hisense, Butterfly, Preethi, Philips, V-Guard, Crompton, Khaitan, Halonix, Polar, Vijay, Voltas, Prime, Sakthi stabilizers, இன்னும் பல இந்தியாவின் டாப் பிராண்ட்ஸ் அனைத்தும் ஒரே இடத்தில்! அதிகபட்சம் 60% தள்ளுபடி, 50%, 40% எப்படியும் சேமிப்பு உண்டு! எல்லா பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி பில், பிராண்ட் வாரண்டி மற்றும் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன்! நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வீணா போக விடலாமா? கொஞ்சம் சிந்திங்க மக்களே! வாங்க நண்பர்களே, நம்ம ஊரு, நம்ம கடை, E2E Mart, Thiruvottiyur, Tondiarpet மற்றும் மூலக்கடை, சென்னை. உங்கள் அழைப்புகளுக்கு 7823943322 மற்றும் 7823943344. போகலாமா?